முன்பக்கம் ஆண் முகமும் பின்பக்கம் பெண் முகமும் ஒரே தலையில் இரண்டு முகங்களை கொண்ட மனிதனை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? ஒரு மனிதனுக்கு ஒரே தலையில் இரண்டு முகம் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? இப்படி ஒரு மனிதன் உண்மையில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து இந்த பதிவில் காணலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். Welcome to. இரட்டை பிறவிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். தலை மற்றும் உடல் ஒட்டி பிறந்த இரட்டை பிறவிகளை பற்றியும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு தலையில் இரண்டு முகம் என்பது ஆச்சரியமாக தான் உள்ளது. மோர்டோகோ என்ற இளைஞர் வாழ்ந்ததாகவும் அந்த இளைஞருக்கு அவனது முகத்தில் பின்னால் ஒரு முகம் இருந்ததாகவும் அந்த முகத்தால் அவன் தற்கொலை செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல் இங்கிலாந்து முழுவதும் பல ஆண்டுகளாக பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமாகும். இங்கிலாந்து பாராளுமன்ற குழு உறுப்பினர் ஒருவரின் மகன்தான் மோர்கோடோ. மோர்கோடோ பின்தலையில் இருந்த அந்த முகத்தில் இரண்டு கண்கள் மற்றும் வாய் இருந்ததாகவும் அந்த வாயில் எப்பொழுதும் எச்சில் வடித்துக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. மற்றபடி மோர்கோடோ சாதாரண மனிதனைப் போலதான் செயல்பட்டான். ஆனால் அவன் பின்னால் உள்ள கண்ணையும் வாயையும் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அது தனியாகவே இயங்கியது. மோர்கோடோ சிறு வயதில் பேச துவங்கிய பின்புதான் அந்த வாயும் பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த வாயால் சத்தமாக பேச முடியவில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு புரியும்படி பேசியது. அது பேசியது சத்தமாக இல்லாவிட்டாலும் அந்த வாய் மோர்கோடோ காதுக்கு அருகில் இருந்ததால் அந்த வாய் பேசுவதை மோர்கோடோவினால் கேட்க முடிந்தது. மோர்டோகோ ஆணாக இருந்தாலும் அவனின் பின்தலையில் இருந்த முகம் ஒரு பெண் தோற்றத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த முகம் சற்று வித்தியாசமாக செயல்படுமாம். மோர்கோடோ சோகமாக இருக்கும்போது சிரித்து கொண்டும், மோர்கோடோ சிரித்து கொண்டு இருக்கும்போது சோகமாகவும் இருக்குமாம். மோர்கோடோவை பரிசோதித்த டாக்டர் அந்த முகம் மூளையின் ஒரு பகுதியில் தனியாளாக செயல்படுவதாகவும் அந்த முகத்திற்கு கை கால் மற்றும் உடலின் எந்த பாகத்தையும் இயக்கும் திறன் இல்லை என்றும் முகத்தில் உள்ள வாயையும் கண்ணையும் இயக்கும் என்றும் ஆனால் அதற்கு என்று தனியாக சிந்தனைகள் இருப்பதாகவும் மோர்டோகோவை பரிசோதித்த டாக்டர் கூறியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மோட்டோகோ வளர வளர மோட்டோவுக்கும் அதன் பின்பக்க முகத்திற்கும் சரியாக ஒத்துப்போகவில்லை. மோட்டோவின் எண்ணங்களும் பின்பக்க முகத்தின் எண்ணங்களும் ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. இரண்டும் நேரெதிராகவே இருந்ததால் மோட்டோவின் வாழ்க்கை ஒரு நரகமாகிவிட்டது. ஒரு கட்டத்தில் போர்ட்டோகோ டாக்டரிடம் சென்று தனது பின்பக்க முகத்தை அகற்றி விடுமாறு கூறியுள்ளார். டாக்டர்களும் இதற்கான ஆய்வுகளை துவங்கிவிட்டனர். இது அந்த பின்பக்க முகத்திற்கு பிடிக்கவில்லை. அன்று இரவு போர்ட்டோகோவின் பின்பக்க முகம் அவரை தூங்க விடாமல் தொந்தரவு செய்ததாகவும் பின்பக்க முகத்தை அகற்றும் முடிவை கைவிடுமாறும் கூறியுள்ளது. ஒரு கட்டத்தில் பின்பக்க முகத்தின் தொல்லை தாங்க முடியாமல் போர்ட்டோகோ தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விஷயமெல்லாம் சார்லஸ் லோட்டின் ஹலி ட்ரஸ்ட் என்பவர் போஸ்டன் போஸ்ட் என்ற நாளிதழில் எழுதிய கட்டுரையின் மூலமே தெரிய வந்தது. அதன் கட்டுரை வெளியான பின்பு உலகமே இது குறித்து பேசியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோக்கான G Talk Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.